அண்ணாமலையை வந்து அவ்வளவு சீக்கிரமாலாம் வந்து கண்டிப்பா மாத்த மாட்டாங்க. ஏன் மாத்த மாட்டாங்க அப்படின்னா, சரியா பேசினாலும் தற்கூரித்தனமா பேசினாலும் கார்பரேட்டுக்கு உண்டான லைஃப் ஸ்டைல வாழ்ந்துகிட்டு இருக்காரு mister Annamalai sir.
The monologue வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் பத்து முதல் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி. நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
Tamilisai Soundararajan அவர்கள் டெல்லி போறாங்க. போறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளரை சந்திச்சு பேசிட்டு போறாங்க. இன்னும் பத்து நாட்களில் எல்லா மாநிலங்களின் மாநில தலைவர்களும் மாற்றப்பட இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த நேரத்துல இந்த மாற்றம் அப்படின்றது தமிழ்நாட்டுல நிகழுமா? annamalai மாற்றப்பட இருக்கிறாரா? உங்களுடைய பார்வை.
அண்ணாமலையை வந்து சரியா பேசினாலும் தற்கூரித்தனமா பேசினாலும் கார்பரேட்டுக்கு உண்டான லைஃப் ஸ்டைல வாழ்ந்துகிட்டு இருக்காரு மிஸ்டர் annamalai சார்.
annamalai வந்து amitshah வை சந்தித்து பேசும்போது என்ன வந்து தலைமை பதவியிலிருந்து தூக்குனீங்க அப்படின்னா நான் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு ஒரு நெருக்கடி இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது உண்மைதான்.
ஏற்கனவே அண்ணாமலையை வந்து கட்சியை விட்டு வந்து அண்ணாமலைக்கு தேவை ஒரு பாதுகாப்பு, தாண்டி ஒண்ணும் கிடையாது.
இப்ப தமிழ்நாட்டு அரசியல் நிலவரங்கள் குறித்து விவாதிக்கிறதுக்கு tamilisai தான் கூப்பிடுவாங்க. இப்ப tamilisaiக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்குது தேசிய அரசியல்ல அப்படின்ற மாதிரி ஒரு எடுத்துக்கலாமா?
இந்த அம்மாவுக்கு இப்போதைக்கு அந்த ஈகோ சண்டையில தான் annamalai ஓவர்டேக் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு இந்த அம்மா வந்து அப்படி இப்படி அதையும் நம்ம ஆளு வந்து சாட்டை கிட்ட அடிச்சு கிடிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணி கிண்ணி அந்த அம்மாவை லாக் பண்ணிடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல பாஜக கட்சிக்குள்ளேயே வந்து பெண்கள் மேல கை வச்சு என்னென்ன பண்ணானுங்க, அதுக்கு இவனுங்க போட்ட விசாரணை குழு எல்லாம் என்ன நடந்துச்சு, என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியுங்க. அப்ப இப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு இதெல்லாம் செய்வதற்கு பாஜகவுக்கோ அண்ணாமலைக்கோ எந்த விதமான தகுதிகளும் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
ஓ tamilisai soundararajan அவர்கள் டெல்லி போறாங்க. போறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளரை சந்திச்சு பேசிட்டு போறாங்க. இந்த மாதிரி டெல்லிக்கு கூப்பிட்டுக்கிறாங்க. இன்னும் பத்து நாட்களில் எல்லா மாநிலங்களின் மாநில தலைவர்களும் மாற்றப்பட இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது குறிப்பா சொல்றாங்க, எல்லா மாநில தலைவர்களும் மாற்றப்பட இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உடனே ஒரு கேள்வி வருது, ஏற்கனவே வந்து annamalai மாற மாற போறாரு, மாத்த போறாங்க, அவரை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிலாம், அதுக்காக தான் அவரை வந்து லண்டனுக்கு படிக்க அனுப்புனாங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நேரத்துல இந்த மாற்றம் அப்படின்றது தமிழ்நாட்டுல நிகழுமா? annamalai மாற்றப்பட இருக்கிறாரா? உங்களுடைய பார்வை.
அண்ணா ஆக்சுவலா ஏற்கனவே அண்ணாமலையை வந்து கட்சியை விட்டு வந்து நான் ஒதுக்கிலாம் வைக்கலண்ணே, அண்ணாமலையை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுதான் விஷயம் என்ன, வேற எதுவும் இல்லை. அதே போலண்ணே நீங்க சொல்ற மாதிரி இந்தியா முழுக்க பாஜகவினுடைய நிறைய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாநில தலைவர்களை வந்து மாத்துறதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனா நம்ம ஸ்டேட்டுக்கு இப்போதைக்கு கிடையாதுன்னு. நம்ம ஸ்டேட்ல வந்து அண்ணாமலையை வந்து அவ்வளவு சீக்கிரமாலாம் வந்து கண்டிப்பா மாத்த மாட்டாங்க, இப்போதைக்கு மாத்த மாட்டாங்க. ஏன் மாத்த மாட்டாங்க அப்படின்னா, அண்ணாமலையை நம்பி கிட்டத்தட்ட வந்து பல கோடி ரூபாய் பணத்தை வந்து பாஜக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்குங்க. சும்மாலாம் கிடையாதுன்னா பல கோடி ரூபான்னு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு சின்ன சாம்பிளா ஒண்ணு சொல்லலாம். நூறு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஆமாண்ணே, ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு கோடி ரூபான்னு கோட் பண்ணி நூறு கோடி ரூபாய் ஃபண்டு வந்து டெல்லியில இருந்து இறங்குச்சுங்க.
bjp க்கு ஆதரவாக bjp க்கு ஆதரவாக
இந்த அண்ணாமலை இந்த வேலையை வந்து யார்கிட்ட கொடுத்தாப்புல அப்படின்னானே, பேசு தமிழா பேசு டுபாகூர் ராஜவேல் நாகராஜன் கொடுத்தாப்புல. அவன் என்ன பண்ணான்னா, வெறும் பதினாறு டுபாக்கூர் சேனலை மட்டும் வச்சுக்கிட்டு எழுபதுக்கும் மேற்பட்ட சேனல்களை ஓபன் பண்ண மாதிரி இவன் ஒரு வந்து கணக்கை காமிச்சு பணத்தை வாங்குறான். அண்ணாமலை பாஜக கிட்ட நூறு சேனல் வந்து ஓபன் பண்ண மாதிரி அங்க ஒரு கணக்கை காமிச்சு பணத்தை வாங்குறாங்க. இதுல மாசம் மாசம் வேற பணம். இந்த பணம் வந்து நூறு சேனல் ஓபன் செய்யப்படுறதுக்காக வாங்கின பணம் கடைசியில பாத்தீங்கன்னா பதினாறு சேனல் தான். அந்த பதினாறு சேனலுக்கும் சரியா போல, ஏதோ ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அப்பப்ப கொடுத்துருக்காங்க. மாறி இந்த பணத்தெல்லாம் என்னடா பண்ணானுங்கன்னா, அண்ணாமலை மாதிரியே என்னுடைய வீட்டை நானும் கட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தரமணி பக்கத்துல வந்து ராஜவேல் நாகராஜ ஸ்விம்மிங் பூல்லாம் போட்டு ஆளு சும்மா நக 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 நகன்னு வீட்டை கட்டிக்கிட்டான். அவன் மட்டும் கட்டினது பத்தாம அவன் இதுக்கெல்லாம் ஒரு லேடி ஒருத்தங்க அச்சாரா வேலை பார்த்தாங்க, லோகேஸ்வரின்னு. அந்த லேடி வந்து அண்ணாமலை கட்டின மாதிரியே இவன் கட்டிக்கிட்டான், இவனை மாதிரியே நான் கட்டுவேன்னு இந்த லேடி வேளச்சேரி பக்கத்துல ஒரு வீட்டையே ஒண்ணு வாங்கிடுச்சு. ஸோ இப்படிதான் அந்த வந்து காசு எல்லாம் போயிருச்சு. இது ஒரு சின்ன உதாரணம் தான். இது போல அண்ணாமலை வந்து பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கட்சிக்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இதை பண்றேன் அதை பண்றேன்.
எலெக்ஷனுக்கு கூட எலெக்ஷனுக்கு கூட நிறைய நிதி வந்தது, அவருடைய தொகுதிக்குன்னு தனியா நிதி வந்தது, இன்னொன்னு அவரும் தனியா வசூல் பண்ணாரு அப்படின்லாம் ஒரு பேச்சு இருந்தது.
அண்ணாமலை வசூல் பண்ணது மட்டுமே ஐநூறு கோடிக்கு மேல சொல்றாங்கண்ணே கட்சிக்காரங்களே, கூட இருக்கிறவங்களே. இன்னும் எம்பி ஆல எம்எல்ஏ ஆகல, ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. ஆனா ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு மேல ஒருத்துன்னு சொல்றாங்கண்ணே. கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, நம்ம சொல்லல, கூட இருக்கிறவங்க சொல்றாங்க. இன்னைக்கு அவங்களுடைய வீட்டுக்காரம்மாவுக்கு பிசினஸ் மட்டும் பத்து நாட்டுல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள்ல பிசினஸ் இருக்கு. இன்னொன்னு, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரனுடைய மச்சினிச்சி சுகந்தியே என்னமோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் இந்த அண்ணாமலையோடைய வீட்டுக்காரமா இருக்க அகிலாவும் ரெண்டு பேரும் பிசினஸ் பார்ட்னர்ஸ். இவங்களுக்கு ஏகப்பட்ட பிசினஸ் இருக்குன்னு. இவன் ஒண்ணும் சும்மா அந்த ஆடு மேய்க்கிறேன், அந்த அதை மேய்க்கிறேன், இந்த இதெல்லாமே கதை. இதெல்லாமே வந்து போட்டு சட்டியில போட்டு சுரண்டி எடுத்த கதை. இந்த எனக்கு வந்து நண்பு
நண்பர்கள் உதவி சொல்றாரு இல்லையா, நண்பர்கள் உதவி செய்றாங்க, வீட்டு வாடகை, பெட்ரோல் செலவு, நிகழ்ச்சி செலவு, அதுவே மாசம் பத்து பதினஞ்சு லட்ச ரூபா ஆகுது, அதுவே நண்பர்கள் தான் கொடுத்து உதவுறாங்கன்னு அவர் சொல்றாரு.
சரி, அண்ணாமலையார் சாம்பர் யாருதுன்னு உனக்கு கேது உள்ள போனோம். உங்க அக்கா வீட்டுக்காரர் வந்து நீ இப்படி ஆளாகிறதுக்கு முன்னாடி பைக்ல போயிட்டு இருந்தவர் சிவகுமார், கரூர்ல இருக்கிறவரு. யாரு? அண்ணாமலையோட அக்கா வீட்டுக்காரு. உங்க அக்கா வீட்டுக்காரு பைக்ல போனவர் இன்னைக்கு எப்படி ஃபார்ச்சுனர் முத கொண்டு நாலஞ்சு கார்ல போக முடியுது? இன்னைக்கு எப்படி பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அண்ணாமலையார் சேம்பர்னு ஒரு பெரிய மணல் கம்பெனிய எப்படி ஓபன் பண்ண முடியுது? எங்க காசு வந்துச்சு? ஏன்னா உங்க அப்பனும் தாத்தாவும் எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணமா எத்தனை கோடி? அதெல்லாம் கிடையாதுன்னு எனக்கு வந்து இந்த எனக்கு வந்து என்ன நண்பர்கள் காசு தராங்கன்னு சொல்றதே ஒரு விதமான கணக்கு காட்டுற வேலைன்னு நான் சொல்லுவேன், ஏமாத்துற வேலைன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம நமக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவன் சென்னையில தங்கியிருந்த வீட்டு வாடகை மட்டும் மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலன்னு சொல்றாங்க. இந்த மூணு லட்சம் ரூபாயான ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆஹ் இதுல சார் வச்சிருக்க கார் மைலேஜே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா எட்டு கூட தராது. அதுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணணும் சுத்துறதுக்கு. இதுல சார் வந்து இறங்கினா பிளைட்டு, ஏறுனா பிளைட்டு, அதுக்கு எவ்வளவு காசு வரும்னு நமக்கு தெரியும். ஒண்ணு சார் ஒண்ணு சாதாரண வாழ்க்கைலாம் வாழலன்னா சார் வாழ்றதெல்லாம் வந்து கார்பரேட்டுக்கு உண்டான லைஃப் ஸ்டைல வாழ்ந்துகிட்டு இருக்காரு மிஸ்டர் annamalai சார். இப்படி இருக்கு. இது வந்து annamalai தனியா வசூல் பண்ணுதுன்னு இந்த ரெட்டி அமர் பிரசாத் ரெட்டி இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஐடி ரைடை விட்டுருவேன், சிபிஐ ரைடை விட்டுருவேன், உன்னை அந்த கேஸ்ல இருந்து காப்பாத்துறேன், நான் உன்னை அங்க பேசிக்கிறேன், நான் உன்னை இங்க பேசிக்கிறேன், நான் உன்னை அங்க காப்பாத்துறேன், நான் உன்னை இங்க காப்பாத்துறேன் அப்படின்னு பம்மாத்து வேலை காமிச்சு பிளாக்மெயில் பண்ணி போட்ட பணமே ஏகப்பட்ட பணம். இந்த பிரச்சனையில தான் அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு கட்டத்துல வந்து annamalaiக்கு அகேன்ஸ்டா போறப்ப அலெக்ஸ்ன்னு ஒரு அட்வொகேட் வச்சு தூக்கி வச்சு கழுத்துல கத்திங்கிறாங்க, இல்ல வந்து இதுல இன்னொரு தரப்பு வந்து கன்னுங்கிறாங்க வச்சு annamalai உடைய ஆட்கள் வந்து அமர் பிரசாத் ரெட்டியை போன வருஷம் தூக்கி வச்சு மிரட்டி இருக்காங்க. அண்ணனை பத்தி எங்காவது வாய் விட்ட தொலைச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க, இருக்கிற இடமே தெரியாம இருப்பான் அமர் பிரசாத் ரெட்டி. காரணம் என்னன்னா பங்கு பிரிக்கிற சண்டை அவனுங்களுக்குள்ள. இந்த பக்கத்து எலெக்ஷன்ல நிக்கிறேன்னு சொல்லி கோயம்புத்தூர் சர்க்கிள்ல, ஏன்னா அது ஏன்னா கோயம்புத்தூர் ஏரியா உங்களுக்கு தெரியும்னா மிகப்பெரிய வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து முந்நூறு கோடிங்கிறான், annamalai கூட இருக்கிறவன் ஐயோ ஐநூறு கோடி ரூபா போட்டாயா, எங்களுக்குலாம் ஒண்ணும் பெருசா தரலையா, நான் சொல்லல, கட்சிக்காரன் சொல்றான், பேசுற ரெக்கார்ட் இருக்கு, நம்ம கிட்ட சொன்னாங்க இதெல்லாம். இப்படி ஒரு பக்கெட்டு. இது இல்லாம கட்சி வந்து இந்த annamalaiயை நம்பி எலெக்ஷனுக்கு பல கோடி ரூபா பணம் இறக்குனுச்சு. annamalai சொல்றவங்களுக்கு பணம், annamalai கையை காட்டுறவருக்கு பணம், annamalai சொல்ற கணக்குக்கு பணம். இப்படி இதுல ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த வந்து சேனல் யூடியூப் சேனலை வச்சு நூறு கோடி ரூபாய் போட்டு பாஜகவே பட்டையை போட்டா annamalai. இப்படி ஒரு கதை இது. இந்த பணம் இன்வெஸ்ட் பண்ணதுக்காக மட்டும் annamalaiயை பாஜக வச்சுக்கலன்னு. அடுத்தது இன்னொரு வந்து பெரிய ரீசன் இருக்கு. என்னன்னா இது வரைக்கும் இருந்த மாநில தலைவர்கள்லாம் ஒரு பெரிய காமெடி பீஸா இருந்தாங்க. ஆக்சுவலா annamalaiயும் காமெடி பீஸ் தான், என்ன கொஞ்சம் டெரரான காமெடி பீஸ் அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள்ட்ட இவ்வளவு ஒரு பெரிய வந்து மாஸ் வரல, இந்துத்துவ மத்தியில ஒரு பெரிய மாஸ் வரல, ஒரு வந்து டெய்லியும் வந்து ஒரு வந்து தங்களை வந்து பரபரப்பா வச்சுக்கல. ஆனா annamalai வந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன மாஸ் வந்திருக்கு. அவரு வந்து சரியா பேசினாலும் தற்கூரித்தனமா பேசினாலும் தன்னைய ஒரு மீடியா வெளிச்சத்திலே வச்சிருக்காரு. இது இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய முக்கியமான நிர்வாகிகள் annamalai பக்கம் இல்ல, முக்கியமான மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள்லாம் annamalai வந்து திட்டுறாங்க. ஏன்னா வந்து இவனுங்களுக்கு எதுவும் கொடுக்கல, அதனால திட்டுறானுங்க, இவனுங்களுக்கு எதுவும் பெருசா முன்னிலைப்படுத்தல. ஆனா பாஜக கட்சிக்கார எல்லாமே annamalai பெருசா பார்க்கிறான். annamalai வந்ததுக்கு அப்புறம் தான்டா நம்ம கட்சி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நம்புறான், மாசா இருக்குன்னு நம்புறான். இந்த நம்பிக்கை வந்து பாஜகவினுடைய தலைமை இதுக்கு வந்து கண்டிப்பா தேவை. அப்ப அவங்க அதையும் வச்சு பாக்குறாங்க. இந்த பக்கத்து பணம், இந்த பக்கத்து annamalaiயை நம்பி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி இருந்தாலும் இந்த பக்கத்து கட்சிக்காரெல்லாம் annamalaiயை கொஞ்சம் வந்து ஒரு பிம்பமா நம்புறான். நாம அண்ணாமலையை வந்து அங்க கர்நாடகாவுல ஐபிஎஸ் வேலையை விட வச்சு அங்க இருந்து ஒரு பெரிய மெட்டீரியலா கொண்டு வந்து நம்ம உட்கார வச்சு ஒரு வந்து அது அண்ணாமலை பிம்பமாகறதுக்கு நம்ம எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வச்சு அண்ணாமலையும் தன்னை ஒரு வந்து பிம்பமா வந்து சாக வளர்த்துக்கிட்டாப்ல. அப்ப இப்படிப்பட்ட அண்ணாமலைய நாம வந்து அண்ணாமலையை வச்சுதான் நாம அங்க சில விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறதுல பாஜக தலைமை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அதனால அண்ணாமலைய அவ்வளவு சாதாரணமாலாம்
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க, அண்ணாமலை வந்து அமித்ஷாவை சந்தித்து பேசும்போது என்ன வந்து தலைமை பதவியிலிருந்து தூக்குனீங்க அப்படின்னா நான் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு அவர் சொன்னதாகவும், அதனால மேலிடத்துல இருந்து இவர் மேல கொஞ்சம் கோபத்திலையும் இருக்கிறாங்க, இவர் எப்படி கையாளுவது, இவர் வச்சுக்கிறதா வேண்டாமாங்கிறது குறித்து இன்னும் முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கிறதாகவும், வேற யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறாங்க. இப்ப tamilisai போகும்போது கூட சொல்றாங்க, தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் குறித்து கட்சி பணியாகத்தான் நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க, விவாதிக்க இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அண்ணாமலையார் சேம்பர் மேல ரெய்டு வந்ததுக்கு கூட இப்படி ஒரு காரணம் இருக்கக்கூடும், அவரை வந்து கைக்குள்ள வச்சுக்கணும், அவர் வெளியே போகாம பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது உண்மைதான்.
இப்ப நீங்க சொல்ற அண்ணாமலையார் சாம்பருக்கு வந்து ரைடு வந்ததுக்கு காரணம் வந்து நிர்மலா சீதாராமன் மாமி, அந்த அம்மா தான் அதுக்கு காரணம். இந்த சண்டை தான் நம்ம வந்து பலமுறை சொல்லியிருக்கோம்ல, காஞ்சி மடத்துக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் போன சண்டை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷுக்கும் இங்க உள்ளவர்களுக்கும் சண்டை. இப்ப பி எல் சந்தோஷ்லாம் அந்த தரப்பு, இவங்க நிர்மலா சீதாராமன் கே டி ராகவன்லாம் இந்த தரப்பு. இதுலதான் கே டி ராகவனை வந்து அண்ணாமலை வந்து ஃபர்ஸ்ட் பலியாக்குனாப்ல. ஏன்னா கே டி ராகவனை மீறி பெருசா மேல டெல்லியில லாபி பண்ண முடியாது. யார் மத்தியிலனா மினிஸ்டர்ஸ் மத்தியில லாபி பண்ண முடியாது. அங்க நீங்க வந்து இன்னும் சொல்ல போனா முக்கியமான மத்திய அமைச்சர்களை கே டி ராகவனுடைய அனுமதி இல்லாம பார்க்கவே முடியாது, அப்பாயின்மெண்டே கிடைக்காது. இந்த லாபியை எப்படா உடைக்கிறதுன்னு பார்த்தா வழக்கம் போல நம்ம ராகவன் வந்து வாண்டடா போய் சிக்கி ராகவனை உடைச்சிட்டேன் அண்ணாமலை. இந்த பிரச்சனை வந்து இன்னைய வரைக்கும் போய்கிட்டு இருக்குங்க. கே டி ராகவனுடைய அதாவது புதுமுனை புகு விழாவுக்கு வந்து அண்ணாமலை ஃபார்மாலிட்டிஸ்க்காக போயிருக்கலாம். ஏ நமக்குள்ள ஒண்ணு இல்லையா உடியா அப்படின்னு போயிருக்கலாம். ஆனா அவனுக்கு வழி இருக்குல்ல, ஏண்டாலே பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீ அப்படியே என் வீட்டு விசேஷம் வந்து ஆட்டிக்கிட்டு வந்தா நான் விட்டுருவோனாங்கிற நோக்கம் இருக்கும்ல ஒரு பக்கத்து. நிர்மலா மாமி கே டி ராகவன் இப்ப வரைக்குமே க்ளோஸ், ரொம்ப ரொம்ப க்ளோஸ். நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டுல எல்லாமே கே டி ராகவன் தரப்பு தான். மாரிதாசும் நிர்மலா சீதாராமன் தரப்பு தான். ஐ மீன் இன்னும் சொல்ல போனால் கே டி ராகவன் தரப்பு தான். அதனாலதான் மாரிதாஸ் நீங்க பாத்திருப்பீங்க அண்ணாமலை அப்பப்ப லைட்டா டச் பண்ணி அட்டாக் பண்ணுவாப்ல. அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா கே டி ராகவனுக்காகவும்.
சொல்றீங்க. ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்காவே அந்த அந்த நூறு கோடி ரூபாய் யூடியூப் சேனல் கொடுத்த மேட்ரு மாரிதாஸோடைய
<laughs>
அதுக்கு வந்து பேசு தமிழா பேசுல வேலை செஞ்ச பையனை வச்சு அவன் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருப்பான் போல இருக்கு, அவனை வச்சு பேட்டி எடுத்து போட்டுட்டாரு.
ஆமா ஆமா ஆமா
பெருசா டேமேஜ் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆமா
அதனாலதான் ஒரு டவுட் வந்துகிட்டே இருக்கு.
ஆமா ஆமாண்ணே.
அதை தான் கேக்குறேன். அதனால
இன்னும் சொல்ல போனா நிர்மலா சீதாராமன், மாரிதாஸ், கே டி ராகவன், அப்புறம் அந்த இந்த டீம் இருக்காங்களா துக்ளக் டீம், அந்த டீம் ஆடிட்டர் குருமூர்த்தி, இவங்க எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. சோ அந்த தரப்புக்கும் இந்த தரப்புக்குமான சண்டை தான். அந்த சண்டையில தான் அண்ணாமலை மீது ஒரு பெரிய வந்து பிடி கிடைச்சிருக்கு. சரி அண்ணாமலை மிரட்டி தான் பாப்போங்க, டேய் அப்படின்னு அண்ணாமலைய வந்து மிரட்டி பார்க்கணும், சீன் காட்டணுங்கிறதுக்காக தான் ஐடி ரைடே அண்ணாமலையை சார்ந்திருக்குங்க. அதான் உண்மை. அப்படியே வந்தாலும் அதனை அவ்வளவு சீக்கிரமாலாம் வெளியே விட மாட்டாங்க. அண்ணாமலை மீது பெரிய அளவுல நடவடிக்கை எல்லாம் எடுக்க மாட்டாங்க. அதுல கிடைக்கக்கூடிய விஷயங்களை கைப்பற்றி வச்சுக்குவாங்க. எதுக்குன்னா பிளாக்மெயில் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனா அண்ணாமலைக்கு தெரியும், கட்சி தலைமை டெல்லி தலைமையை மீறி ஒண்ணு வந்து செய்ய முடியாதுங்கிறது அண்ணாமலைக்கும் தெரியும். உங்களுக்கு டெல்லி தலைமை வந்து அண்ணாமலை பேர்ல ஒரு பெரிய பிளாக் மார்க் வர்றதுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா அது வந்தா வந்து கட்சிக்கு கெட்ட பேர், இவங்களே ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த பிம்பத்தை இவங்களே அவ்வளவு சாதாரணமா அசிங்கப்படுத்த மாட்டாங்க. இன்னொன்னு அண்ணாமலை வந்து கேட்டது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நான் செட் ஆகல, என்னோட ஸ்டைல் பிடிக்கலன்னா நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஒத்துறவங்களை வச்சு பண்ணுங்க, எனக்கு நீங்க ஒரு கேபினெட் மினிஸ்டர் மட்டும் கொடுத்துருங்க, ராஜ்யசபா எம்பி ஆக்கி கொடுத்துருங்க, நான் அப்படியே ஒதுங்கிக்கிட்டு என் வேலையை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் அண்ணாமலை. உங்களுக்கு நான் செட் ஆகல, என்னோட ஸ்டைல் பிடிக்கலன்னா நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஒத்துறவங்களை வச்சு பண்ணுங்க, எனக்கு நீங்க ஒரு கேபினெட் மினிஸ்டர் மட்டும் கொடுத்துருங்க, ராஜ்யசபா எம்பி ஆக்கி கொடுத்துருங்க, நான் அப்படியே ஒதுங்கிக்கிட்டு என் வேலையை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் அண்ணாமலை சொன்னாப்ல. ஆனா அதுக்கு பாஜக கொடுப்பதற்கு தயாரா இல்ல. டேய், உனக்கு மாநிலத்துல ஒரு கொடுத்ததுக்கே நீ இவ்வளவு தூரம் கொள்ளையடிச்சு வச்சிருக்க, கேபினெட்லாம் கொடுத்தாக்க அம்பானி அதானியவே நீ மிஞ்சிருவ, இந்தியாவே எந்தும்ப அப்படிங்கிற மைண்ட் தாட்ல எங்கேயே விட்டு எங்கேயாவது ஏதாவது சிக்கல்ல விட்டு போயிட்டேன்னா பெரிய கதையாயிரும். இன்னொரு பக்கமும் பயம் இருக்குன்னு அண்ணாமலைய வந்து ஒன்றிய பாஜகவினுடைய ஒன்றிய அரசுக்குள்ள விட மாட்டாங்க. ஏன்னா இவன் ஏதாவது கேமரா கேமரா வச்சு ஸ்டிங் அடிச்சானா இந்த வேலையெல்லாம் பண்றவன், இவனை நம்பி யாருமே பேச மாட்டாங்க. இவனுடைய வீட்டுல உள்ளவங்களே இவனை நம்பி பெருசா பேசாத சூழ்நிலை எல்லாம் இப்ப உண்டு. நம்ம சொல்றது எதுவும் வந்து நம்மளா சொல்லல, எல்லாமே அண்ணாமலை கூட இருக்கவங்களே நமக்கு சொல்றதுதான்.
ஓகே, எனக்கு இது புரியுது.
இப்படி இருக்கிற இப்படி இருக்கிற சூழ்நிலையில அண்ணாமலையை வந்து மாநில தலைவரா இருந்து வந்து நீக்குவதற்கான வாய்ப்பு வந்து சற்று குறைவு தானே. இப்போ வரைக்கும் வந்து குறைவு தான். நாளைக்கு என்ன வேணாலும் மாறலாம். ஆனா இன்று வரை அண்ணாமலையை வந்து மாநில தலைவரா இருந்து வந்து மாற்றுவதற்கான வாய்ப்பு வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு.
அண்ணாமலை கட்சியை விட்டு விலகி தனி கட்சி தொடங்கி அரசியல் செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்குது. அவருக்கான ஆதரவாளர்கள் கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர் தனியா கட்சி ஆரம்பிச்சா இவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் இன்வெஸ்ட் பண்றதுக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த தைரியத்துலதான் அவர் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுட்டு தான் போய் பேசுறாரு. ஒருவேளை அவரை நீக்கினால் தனி கட்சி தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ஒரு தனி கட்சி தொடங்கினால் அவரால் ஃபீல்டில் நிக்க முடியுமா?
ஆனா ஆக்சுவலா வந்து தனி கட்சி தொடங்குறதுக்கான பேரு கூட நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், தமிழக பசுமை கட்சின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல, இப்படிதான் பேரு. இந்த பேர்லாம் பிக்ஸ் பண்ணி அந்த கட்சியில முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே வந்து அண்ணாமலை பிளான் போட்டு அதுக்கு ஒரு வந்து பேட்டர்னே போட்டு வச்சிருக்காப்ல. சப்போஸ் எதுவுமே செட் ஆகலைன்னா கட்சி ஆரம்பிக்கிறது அண்ணாமலைக்கு என்ன பெரிய விஷயம் இல்லைன்னு. இதெல்லாம் வந்து ஏகபோகமும் இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் கட்சி இன்னும் ஐம்பது வருஷம் நடத்தலாம், அந்த அளவுக்கு பணம் இருக்கு. அண்ணாமலைக்கு தேவை ஒரு பாதுகாப்பு.
டெய்லியும் வந்து மீடியா வெளிச்சத்துல இருக்கணும், நம்மளை பத்தி பேசணுங்கிற ஒரு அட்டென்ஷன் சீக்கர் annamalai தாண்டி ஒண்ணும் கிடையாது. ஸ்டார்ட் பண்ணா நிக்க முடியுமானா பாமக மாதிரி வந்து பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். மத்தபடி பெரிய அளவுல வந்து வாக்கு வங்கி எல்லாம் வாங்க முடியாதுன்னு. இது இது வந்து நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்ல
என்ன சொல்றாங்கன்னா, அவர் படித்தவர், ஐபிஎஸ் அதிகாரி, அதனால வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு, எல்லா கட்சிகளோடையும் அவருக்கு ஒரு நெட்வொர்க் வந்து ஒரு ஒரு தேசிய ஆளும் கட்சியா இருந்த காரணத்தினால எல்லாரோடையும் திமுக வரைக்கும் எல்லாரோடையும் ஒரு தொடர்புல இருக்கிறாரு, அவருக்கு உதவி செய்யறதுக்கும் நிறைய பேர் தயாரா இருக்கிறாங்க அப்படின்ற அந்த துணிச்சல் அவரை தனி கட்சி தொடங்க வச்சிரும்னு கூட சொல்றாங்க இல்லையா?
அண்ணே, அதுதான் சொல்றேன்னு. திமுக நீங்க சொல்றது மாதிரி முக்கியமான மந்திரிகள்லாம் annamalaiக்கு ரொம்ப க்ளோஸ்ன்னு. இன்னொன்னு, annamalai வந்து கட்சி ஆரம்பிச்சால் பெரிய அளவுல வந்து ஸ்தாபிக்க முடியும் அப்படின்னா, பெரிய அளவுல வாக்கு வங்கி வாங்க முடியும்னா கோயம்புத்தூர் தொகுதியில annamalai ஏன் தோக்கணும்? annamalaiக்கு தான் ஒரு பெரிய மாசு இருக்குல்ல, ஸ்டேட் லெவல்ல வாக்கு வங்கி இருக்குல்ல. அப்படின்னா கோயம்புத்தூர்ல annamalaiக்கான வாக்கு வங்கி கண்டிப்பாக அதிகமா இருந்திருக்கணும், ஜெயிச்சிருக்கணும். அப்புறம் annamalaiயினுடைய தலைமையில தான் அவங்க கூட்டணி கட்சிகள் நின்னுச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க அவங்களும் வந்து என்ன கணிசமான இடங்கள்ல ஜெயிச்சிருக்கணும். எதுவுமே நடக்கல. இந்த பக்கத்து பாமக அதுக்குன்னு ஒரு வந்து வாக்கு சதவீதம் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவருக்கும் ஒரு வந்து வாக்கு சதவீதம் இருக்கு. இப்படியான கட்சிகள் அவங்களுடைய வாக்கு சதவீதத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க ஒரு ரெண்டு சதவீதம் வாங்கியிருப்பாங்க, வச்சுக்கிட்டு பதினோரு சதவீதம் கப்சா அடிக்கிறான் annamalai. இதுவே ஒரு பெரிய உதாரணம்னு சொல்ல வரேன். சோ annamalai வந்துன்னு கட்சி ஆரம்பிக்கலாம், மாநாடு போடலாம், மாஸ்க் காட்டலாம், பாலிடிக்ஸ் பண்ணலாம். அதெல்லாம் கடந்து annamalaiயால வந்து வாக்கு வங்கி வாங்க முடியுமானா வாய்ப்பே கிடையாதுன்னா நாம் தமிழரோட கீழே தான் ஓட்டு வாங்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
சமீப காலமாக tamilisai soundararajan எச் ராஜாவை ஒருங்கிணைப்பாளரா ஒருங்கிணைப்பு தலைவரா போட்டிருந்த நேரத்துல கூட தான் tamilisai வந்து ஈக்குவலா முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எச் ராஜா ஒதுங்கிட்டார், annamalai வந்துட்டார். ஆனாலும் tamilisai தான் எல்லா இடங்கள்லயும் முன்னாடி நிக்கிறாங்க, பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க, பேசுறாங்க. அவர் பெரும்பாலும் கோயம்புத்தூர்லயே இருக்கிறாரு, அந்த பக்கமே சுத்திட்டு இருக்கிறாரு. அங்கேயும் அவர் வீட்டுல இருந்து வாசல்ல தான் வந்து இப்ப பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ tamilisaiக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அல்லது tamilisai வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க அப்படின்ற சொல்றாங்க. இந்த anna university பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் கூட tamilisai தான் வந்து முன்னாடி நின்று போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது பொறுக்காம தான் annamalai வந்து தானும் அதை சீன்ல வரணும் அப்படின்லாம் முயற்சி செஞ்சாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. tamilisaiக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமோ?
ஆனா திரும்பவும் tamilisaiக்கு தர்றது வந்து ரொம்ப சந்தேகமான விஷயம் தான். நான் டெல்லி தலைமை வந்து வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிருச்சுன்னு. ஏன்னா உனக்கு நீ வந்து அதெல்லாம் விட்டுட்டு உனக்கு எம்பி சீட்டு கொடுத்தா அதுல நீ நின்று பெருசா வாக்கு வாங்கல, ஜெயிக்க உள்ளமா, நீ கம்முன்னு இருமான்ட்டாங்க.
இருந்தாலும் இந்த அம்மா தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக குதிச்சு குதிச்சு எல்லா வேலையும் பண்ணுது. அந்த அம்மா என்னதான் குதிச்சு குதிச்சு பண்ணாலும் டெல்லி தலைமை வந்து இப்போதைக்கு வந்து tamilisaiக்கு வந்து மாநில தலைவராக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த அம்மாவால பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை. இந்த அம்மாவால பாஜக வந்து ட்ரோல் மெட்டீரியலா தான் இருந்துச்சு அப்படின்னு பாக்குது. இந்த அம்மா வந்து இந்த கட்சிக்காக முன்ன பண்ணின வந்து செலவுகளுக்கு தான் இந்த அம்மாவை வந்து என்ன கவர்னர் ஆக்கி பார்த்தாங்க. இந்த அம்மா கவர்னர் ஆகி இந்த அம்மா எந்த அளவுக்கு அமுக்கணுமோ அந்த அளவுக்கு அமுக்கிருச்சுன்னு கட்சிக்காரங்க சொன்னாங்க. பாண்டிச்சேரியில உள்ளவங்க முக்கியமானவங்க சொன்னாங்க நம்ம கிட்ட சொன்னதுன்னு. சோ அந்த அம்மா என்னன்னாலும் அமுக்கணுமோ அமுக்கிடுச்சுன்னு. சோ அதனால அந்த அம்மாவை அடுத்தது வந்து அதுவும் இப்போதைக்கு தற்சமயத்துக்கு மாநில தலைவரா போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஈகோ சண்டை தான் annamalaiக்கும் இந்த அம்மாவுக்குன்னு. இந்த அம்மா அப்பா வந்து ஆரம்ப காலங்கள்ல தேவையில்லாம கட்சியை பத்தி இங்க உள்ளவங்களை பத்தி பேட்டி கொடுத்ததுனாலதான் நீங்க பாத்துருப்பீங்க, ஒரு ஸ்டேஜில் வந்து ஹோம் மினிஸ்டர் amitshah வந்து அந்த அம்மா கையை நீட்டி வந்து சத்தம் போட்டிருப்பாரு. ஏன்னா டெல்லி வந்து மாநில தலைமையை மீறி யாரும் பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நீங்க இவன் வந்து இந்த அம்மாவுக்கு என்னதான் டெல்லியில லாபி இருந்தாலும் யாராக இருந்தாலும் அங்க யார் ஸ்டேட் பிரசிடென்ட்டோ அவரை மீறி எதுவும் செய்யக்கூடாது, பேசக்கூடாது. நீங்க என்ன செய்யணும்னு சொல்றதுக்கு உங்களை வந்து வழி நடத்துறது தான் நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு நாங்க சொல்லியிருக்காங்க. இங்க வந்து பாஜகவுல வந்து மேல உள்ளவங்க வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய வந்து கோஷ்டி அரசியலை வந்து அவங்க கொஞ்சம் கூட அலோவ் பண்ண மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு கட்டுப்பட்டு தான் செஞ்சாகணும். அந்த அம்மா இப்ப வந்து என்ன இந்த பாலியல் பிரச்சனைக்கு அந்த அம்மா சென்னையில இருக்காங்க. அப்ப வந்து சடனா போய் நின்றுட்டு தாத் பூத்துன்னு குதிக்க நம்மால் பார்த்தவோ என்னடா இந்த அம்மா குதிச்சு போக்கஸ் ஆயிடுச்சு மீடியாவில ஐயோ அப்படின்னு தான் அப்புறம் நம்ம சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு நம்மால வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணாப்ல, காமெடி ஷோ எல்லாம் பண்ணாப்ல நம்ம பார்த்துருப்போம். சோ இந்த அம்மாவுக்கு இப்போதைக்கு மாநில தலைவருக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த ஈகோ சண்டையில தான் annamalai ஓவர்டேக் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு இந்த அம்மா வந்து அப்படி இப்படி பாக்குது. அதையும் நம்ம ஆளு வந்து சாட்டை கிட்ட அடிச்சு கிடிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணி கிண்ணி அந்த அம்மாவை லாக் பண்ணிடுவாப்ல.
இப்ப தமிழ்நாட்டு அரசியல் நிலவரங்கள் குறித்து விவாதிக்கிறதுக்கு tamilisai தான் கூப்பிடுவாங்க. இப்ப tamilisaiக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்குது தேசிய அரசியல்ல அப்படின்ற மாதிரி ஒரு எடுத்துக்கலாமா? ஃபியூச்சர்ல அவங்களுக்கு அமைச்சர் பதவி அல்லது வந்து ஒரு தேசிய பொறுப்பு அந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த அம்மாவை வந்து ஏதாவது வந்து மாநிலத்துக்கு வந்து என்ன பொறுப்பா இன்சார்ஜா போட்டிருப்பாங்கன்னு அதன் அடிப்படையில கூப்பிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு இந்த அம்மா வந்து கட்சியில வந்து மூத்தவங்க, கவர்னரா இருந்திருக்காங்க. அதன் அடிப்படையிலையும் வந்து ஒரு டிஸ்கஷன் டீம் கூட கூப்பிட்டு இருக்கலாம் அந்த அம்மாவை. இதுதான் விஷயம். இன்னொன்னு இந்த அம்மாவுக்கு வந்து தேசிய அளவுல வந்து கண்டிப்பாக பொறுப்புகள் தரப்படலாம். அதுல மாற்று கருத்து இல்லைன்னா தேசிய அளவுல தரலாம், இல்ல ஏதோ ஏதோ ஒரு அணி தரலாம், இல்ல ஏதாவது ஒண்ணு தரலாம். திரும்ப இந்த அம்மாவுக்கு வந்து கவர்னர் கொடுக்கவும் வாய்ப்பு இல்லை, மாநில தலைவர் கொடுக்கவும் வாய்ப்பு இல்லைன்னு.
இப்ப சமீபத்துல வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். மீஞ்சூர் கோகுலகிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கோயில் முன்னாடி நின்று சாட்டையால் அடிச்சுக்கிறார். தமிழ்நாடு பாஜகவுல வந்து பாலியல் குற்றவாளிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள வந்து களை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. annamalaiயின் கரத்தை வலுப்படுத்துவதற்காகத்தான் நான் அந்த சாட்டையில அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
பாலியல் குற்றத்துக்கு எதிராக ஒரு கட்சி போராடி கொண்டிருக்கும் போது bjp, tamilisai அல்லது annamalai எல்லா கட்சிகளும் களத்துக்கு வந்தாச்சு. இன்னைக்கு பாமக கூட களத்துக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் மொத்தத்தையும் திருப்பி விடுற மாதிரி ஒண்ணு பண்றாரு. பாலியல் ஜனதா கட்சின்னு யாருமே அதை விமர்சிக்கிறாங்க. அந்த நேரத்துல பாலியல் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், நீக்கணும் என்பதாக ஒருத்தர் வந்து பாஜக கட்சியில உள்ளவரே செய்யறாரு. இது எப்படி பார்க்கறீங்க?
நீங்க சொன்னது மாதிரி பாமகவை கூட வந்து ஹைகோர்ட் வந்து சத்தம் போட்டிருக்குன்னு, நீங்க வந்து விளம்பரம் பண்றதுக்காக இந்த போராட்டம் எல்லாம் நடத்தாதீங்க, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு ஏதாவது போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு காரி தீப்பி அனுப்பிச்சிருச்சுங்க. அடுத்தது வந்து நீங்க சொல்றது மாதிரி பாஜக வந்து இதுக்கு இப்ப வந்து என்ன பல உதாரணங்கள் சொல்லலானே. மணிப்பூர்ல பல பெண்கள் கொத்து கொத்தா செத்து போனாங்க, அதை வந்து செஞ்சது யாருன்னா பாஜக. அடுத்தது உங்களுக்கு தெரியும்னா குஜராத்ல ஒரு அக்காவோட ஒரு ஒரு அக்கா வந்து பிரெக்னண்டா இருக்கப்ப அந்த அக்காவை இவனுங்க என்ன செஞ்சானுங்க, அப்படி செஞ்சவனுங்களை வந்து இவனுங்க வந்து என்ன பாத பூஜை எல்லாம் செஞ்சு இவனுங்க வந்து இது நம்ம வரவேற்பு கொடுத்தானுங்க ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க நிறைய இடங்கள்ல வந்து அதிக அளவுல வந்து பாலியல் பலாத்காரத்துல பாலியல் வன்கொடுமைகள்ல ஈடுபட்டது எல்லாமே வந்து பாஜக காரணங்க தான். நம்ம தமிழ்நாட்டுல கட்சிக்குள்ளேயே, அதாவது இந்த வந்து பாஜக கட்சிக்குள்ளேயே வந்து பெண்கள் மேல கை வச்சு என்னென்ன பண்ணானுங்க, அதுக்கு இவனுங்க போட்ட விசாரணை குழு எல்லாம் என்ன நடந்துச்சு, என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் தாண்டி இந்த annamalai என் மண் என் மக்கள்ங்கிற பாத யாத்திரையில வந்து நைட்டு பத்து மணிக்கு மேல கட்சிக்கார பெண்கள்லாம் வரணும், இங்க இருக்கக்கூடிய சேவைகள் செய்யணும்னு இவனுங்க கூப்பிட்டானுங்க. நம்ம எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் அந்த அந்த திட்டத்தையே வந்து கேன்சல் பண்ணிட்டானுங்க. அப்படி ஒரு கேவலமான அயோக்கியனுங்க தான் இவனுங்க. இவனுக்கு ஒண்ணும் யோகியெல்லாம் கிடையாதுன்னு, ரொம்ப ரொம்ப மோசமானவனுங்கண்ணே.
வேல் பிரச்சனைகள் வந்ததா வந்து ஒரு ஆடிட்டர் சுப்பிரமணியம் அவர் வந்து சொல்லியிருந்தார்.
ஆமாண்ணே,
வேல் யாத்திரையில கூட இந்த மாதிரி நிறைய லாட்ஜ் போட்டு அதெல்லாம் ரொம்ப தவறு நடந்தது.
ஆமாண்ணே. ஆனா இதுக்கு பேர் வந்து வேலியாத்திரை. ஏன்னாலே இப்படி எல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் தாண்டி அந்த சிவ கோகுல கிருஷ்ணன் அவரு ஏன் இந்த போராட்டத்தை செஞ்சாரு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து அங்க லோக்கல்ல இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குன்னு அதை நம்ம அதை பார்க்கணும். இப்ப நம்ம சொன்னது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு முன்னாடி தெரிஞ்சது. அவர் என்ன நடந்துச்சுன்னா, ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து போன வருஷமே பேசியிருக்கோம்னா, இவங்களுடைய மாவட்டம் வந்து திருவள்ளூர் மாவட்டம். அங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா வளர்மதின்னு ஒரு அக்கா ஸ்பா வச்சிருந்தாங்க. அந்த ஸ்பால பல விஷயங்கள் பல பிரச்சனைகள்லாம் போய் அந்த ஸ்பால வர பெண்கள் எல்லாம் வந்து பாஜகவினுடைய திருவள்ளூர் மாவட்ட தலைவர் செந்தில், அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பொதுச் செயலாளர்கள் வந்து முத்துராஜின்னு ஒருத்தன், அப்புறம் இன்னொருத்தன் வந்துன்னா பொன் பாஸ்கர்னு ஒருத்தன், இவனுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து பயன்படுத்திக்கிட்டானுங்க. பெண்களை பாலியல் ரீதியா வந்து இது பண்ணிக்கிட்டு அந்த அக்காவுடைய ஸ்பாவை வந்து பார்ட்னர்ஷிப்னு சொல்லி இந்த ஸ்பாவை புடுங்கி அந்த அக்காவை கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேல ஏமாத்தி அந்த அக்காவை ஒண்ணு இல்லாம ஆக்கி அங்க வர பெண்கள் எல்லாம் பாலியல் தொழில ஈடுபடுத்தி இப்படிப்பட்ட ஒரு பெரிய அராஜகத்தை பண்ணிட்டு இருந்தானுங்க. இந்த அக்கா எத்தனையோ முறை நியாயம் கேட்டும் கட்சி ஆபீஸ்ல மனு கொடுத்து எவனுமே நியாயம் சொல்லல. அப்புறம் நம்மளை போன்றவங்கள்ட்ட சொன்னாங்க, நம்ம தான் ஃபர்ஸ்ட் பேசணும். அப்புறம் அந்த அக்கா போனாங்க, இது கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க.
இந்த இவனுங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. இந்த annamalai இப்ப வரைக்கும் எடுக்கல. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, எவிடன்ஸ் காட்டுறாங்க, எல்லாமே சொல்றாங்க, எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. ஒரு ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கூட இதன் பேர்ல எஃப்ஐஆர் போடாம என்ன பேச்சு பேசினார் முத கொண்டு இந்த அக்கா சொல்றாங்க. இந்த அக்காவுக்கு வந்து சாட்சியங்கள்லாம் இருக்காங்க. இருந்தும் இவன் பேர்ல பாஜக இன்னைய வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இவனுக்கு சப்போர்ட் ஒருத்தர் இருக்கான், அவன் தான் வந்து என்ன பாஜகவினுடைய மாநில அரசு பிரிவு தலைவர் வந்து அவன் பேர் பாஸ்கரனா, அவன் செந்தில் பாஸ்கர் முத்துராஜ் பொன் பாஸ்கர்னு சொல்றாங்க. இவனுங்க நாலு பேரும் பல பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணதான் அந்த அக்கா சொல்லியிருக்காங்க. அந்த அக்காவை வச்சு ஸ்பாவை கை கையகப்படுத்தி அந்த ஸ்பாவை வந்து பாலியல் தொழிலுக்கு வந்து உள்ளாக்கி இருக்காங்க. இப்படிப்பட்டவனுங்க மேல அந்த அக்கா எங்கெங்கயோ கம்ப்ளைண்ட் கொடுத்து பேட்டி கொடுத்து பிரச்சனை பண்ணி நம்மை போன்றவங்க எல்லாம் பேசி முறைப்படி ஃபர்ஸ்ட் கட்சி ஆபீஸ்ல போய் தான் கம்ப்ளைண்டே கொடுக்குறாங்க. அப்ப இந்த விஷயம் பெரிய டாக் ஆனிச்சு. வந்தும் கூட இவனுங்க மீது இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இந்த பாஜக எடுக்கல. மாறா அந்த பாஜக யார் மேல நடவடிக்கை எடுத்து எடுத்திருக்குன்னா, இந்த விஷயத்தை வந்து பாதிக்கப்பட்ட அந்த அக்கா இருக்காங்கல்ல வளர்மதி, அந்த அக்கா கூட நின்னாங்களா, என்னப்பா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நின்னாங்கல்ல, அவனுங்க பேர்ல எல்லாம் நடவடிக்கை எடுத்து வச்சிருக்கானுங்க, கட்சி விட்டு நீக்கிருக்கானுங்க. அப்படிப்பட்ட ஒரு மானங்கட்ட கட்சி தான் பாஜக. அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன் தான் annamalai. அப்ப இப்படிப்பட்ட annamalaiக்கு இங்க இருக்கக்கூடிய வந்து பாலியல் பிரச்சனைகளை பேசணும், நாம பேசணும், மக்கள் பேசணும், கேள்வி கேட்கணும், போராட்டங்கள் செய்யணும், அதெல்லாம் சரி. ஆனா இதெல்லாம் செய்வதற்கு பாஜகவுக்கோ, இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக தமிழக பாஜகவுக்கோ, இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக annamalaiக்கோ எந்த விதமான தகுதிகளும் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். தன்னுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வந்து பாலியல் பிரச்சனைகளை ஈடுபட்ட அந்த நான்கு நபர், மாவட்ட அதாவது திருவள்ளூர் மாவட்ட தலைவர் செந்தில், திருவள்ளூர் மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துராஜ் பொன்பாஸ்கர், இன்னொன்னு அந்த வந்து இது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பாஜகவினுடைய மாநில அரசு பிரிவு தலைவர் பாஸ்கர், இவனுங்க மேல இன்னைய வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலங்கிறத கண்டிச்சுதான் அந்த நீங்க சொல்ற சிவகோகுல கிருஷ்ணன் வந்து சாட்டையாலே அடிச்சுக்கிட்டாங்க. ஆனா அடிச்சு முட்டி ஏதாவது நடக்க போதான்னா ஒண்ணும் நடக்காது. ஏன்னா அது பாஜக அப்படிங்கறத நான் சொல்றேன்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
என்ன ரொம்ப நன்றிங்க.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.